நாகப்பட்டினத்தில் அமைந்திருக்கின்ற சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் விமானத்திற்கு தங்க ரேக் அடிக்கின்ற பணிகளுக்காக 8 கிலோ 405 கிராம் 268 மில்லிகிராம் கொண்ட எடையுள்ள தங்கத்தை, இந்த தங்கத்துடைய மதிப்பு 6 கோடியே 2 லட்சம் ரூபாய் இந்த தங்கத்துடைய மதிப்பு. இதை உபயதாரர் நிதியாக மருதப்ப செட்டியார் அவர்களும் அவர்களுடைய பேரன்கள் அரியவர்கள் தற்போது வழங்கியிருக்கின்றார்கள். இந்த திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி என்பது 1 கோடியே 9 லட்சம் ரூபாய் செலவில் 19 பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. விரைவாக இந்த பணிகள் நிறைவுற்று கூடிய விரைவில் குடமுழுக்கு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த துறையினுடைய ஆணையாளர் ஸ்ரீதர் அவர்களும், துறையுடைய கூடுதல் ஆணையாளர் சுகுமார் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர்கள் திருமகள் அவர்களும் ஹரிப்பிரியா அவர்களும், நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய மங்கையர்க்கரசி போன்ற துணை வான்மதி போன்ற இணை ஆணையாளர்களுக்கும், அதேபோல் நாகப்பட்டினத்துடைய இணை ஆணையாளர் குமரேசன் அவர்களுக்கும், அதேபோல் இந்த திருக்கோயிலுடைய ஈஓ வீர விநாயக ஜெயின் அவர்களுக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தகவலாக, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் 900,491 பணிகளுக்கு உபயதாரர் நிதியாக 1185 கோடி வரப்பெற்றிருக்கின்றது. உபயதாரர் நிதி இவ்வளவு பெரிய தொகை ஒரு ஆட்சி காலத்தினுடைய 5 ஆண்டுகளில் இதுவரையில் பெறப்பட்டதில்லை. இந்து சமய அறநிலைத்துறை உருவாகிய காலத்திலிருந்து இந்த தொகை இவ்வளவு உபயதாரர் வருவது எதை காட்டுகிறது என்றால், உபயதாரர்கள் தருகின்ற அந்த நன்கொடைகள் அவர்கள் எண்ணத்திற்கேற்ப அவர்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவேற்றுகின்ற வகையில் முழுமையாக அந்த திருக்கோயில்களுக்கு பயன்படுகிறது என்ற அவர்களுடைய நற்சான்றிதழ் இருந்தால்தான் இவ்வளவு பெரிய தொகை இந்த திருக்கோயில்களுக்கு உபயதாரர்களால் வழங்கப்பட முடியும், வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமில்லாமல் திருக்கோயிலுடைய சொத்துக்கள் மூலம் இந்து சமய அறநிலைத்துறை திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் கிடைக்கப்பெற்ற வருமானம் எவ்வளவு என்றால் 936 கோடியே 80 லட்சம் ரூபாய் இதுவரையில் வருமானம் கிடைத்திருக்கின்றது. இந்த தொகையும் கடந்த காலங்களில் 5 ஆண்டு கால ஆட்சி கால அளவில் இவ்வளவு பெரிய தொகை இதுவரையில் வாடகைதாரர்களிடமிருந்தும் வணிக நிறுவனமிருந்தும் வசூல் செய்யப்படவில்லை. இதுதான் முதன்முறையாக இறைவனுக்கு செலுத்த வேண்டிய அந்த வாடகைகள் முறையாக பெறப்பட்டிருக்கின்றது. அதேபோல் பார்த்தால் திருக்குளங்கள், திருக்கோயிலுடைய குடமுழுக்குகள் என்ற எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் ஒரு கால பூஜை திட்டத்திலே இருக்கின்ற திருக்கோயில் ஒரு புறம், கிராமப்புறங்கள் மற்றும் ஆதி திராவிடர் பகுதியிலே வசிக்கின்ற திருக்கோயில்களுடைய திருப்பணிகள் என்பது இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு 7500 திருக்கோயில்கள் திருப்பணிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பல்வேறு நிலையில் அந்த திருப்பணிகள் முடிந்திருக்கின்றது. பெரிய கோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் இதுவரையில் 2363 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த குடமுழுக்கு நாள் 19/1/2025. குறைந்தபட்சம் 25 கோயில்களுக்காவது அன்றைய தினம் குடமுழுக்கு நடைபெறும். அதேபோல் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் மீட்கப்பட்ட நிலங்களுடைய மதிப்பு 7103 கோடியே 66 லட்சம் ரூபாய் அளவிற்கு நிலங்கள் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றது. 1000, 2000, 3000, 4000, 5000, 6000 என்று கடந்து இந்த 2025ஆம் ஆண்டு 7103 கோடி 56 லட்சம் மதிப்புள்ள நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த நிலத்துடைய அளவு 7283.75 ஏக்கர் நிலப்பரப்பளவு மீட்கப்பட்டிருக்கின்றது. அப்படி மீட்கப்பட்டுள்ள நிலங்களுடைய திருக்கோயில்கள் எண்ணிக்கை எடுத்துக்கொண்டால் இதுவரையில் 930 திருக்கோயில்களுடைய நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதுவும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை என்றே கூறலாம்.
அதோடு இல்லாமல் திருக்கோயிலுடைய நிலங்களை கண்டறிந்து நில அளவை என்ற ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்து அதற்கு 38 மாவட்டங்களுக்கும் வட்டாட்சியர்களை நியமித்து அவருக்கு உதவியாக 2 சர்வேயர்களை நியமித்து அதற்கு ஆகின்ற ஆண்டுதோறும் 10 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவை இந்து சமய அறநிலையத்துறை ஏற்றுக்கொண்டு அந்த நில அளவை பயன்படுத்துகின்ற அந்த ரேவர் கருவிகளையும் துறையின் சார்பிலே அவர்களுக்கு கொள்முதல் செய்து கொடுத்து இதுவரையில் 1,79,292.20 ஏக்கர் நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு அளவையினுடைய கற்கள், எல்லை கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதையும் ஒரு சாதனையாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று திருப்பணிகள் என்று எடுத்துக்கொண்டால் 21,908 பணிகள் இதுவரையில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. 21,908 பணிகள். இந்த பணிகளுடைய திருப்பணிகளுடைய மதிப்பீடு எவ்வளவு என்றால் 5,487 கோடி ரூபாய் அளவிற்கு மதிப்பீட்டில் உள்ள பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவும் கடந்த கால ஆட்சிகளை ஒப்பிடுகின்ற பொழுது அதிக அளவு பணிகளும் அதிக அளவு தொகையும் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு ஆட்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி விளங்குகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே உபயதாரருடைய பணிகளை உங்களிடம் எடுத்து சொன்னேன். தங்க முதலீட்டு வைப்பு நிதி திட்டம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் கடந்த காலங்களில் செயல்பட முடியாமல் இருந்த முடக்கிவிடப்பட்ட அந்த திட்டத்தை கையிலே எடுத்துக்கொண்டோம். இந்த ஆண்டு இறுதிக்குள் சுமார் 1000 கிலோ அளவிற்கு வைப்பு நிதியில் வைக்கப்படுவதற்கு உருக்காலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன. 1000 கிலோ என்றால் கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து இன்றைக்கு திருக்கோயில்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை திராவிட மாடல் ஆட்சியை சாரும். இவைகளின் வாயிலாக வைப்பு நிதி சுமார் 10.5 கோடி ரூபாய் ஆண்டிற்கு திருக்கோயில்களுக்கு வரப்பெற இருக்கின்றது. பக்தர்கள் செலுத்துகின்ற காணிக்கை மீண்டும் பக்தர்களுடைய தேவைகளுக்கே கொண்டு சேர்க்கின்ற பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு உண்டு என்பதை நாங்கள் அழுத்தம் திருத்தமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த துறையினுடைய ஒட்டுமொத்தமான தங்க முதலீட்டு வைப்பு நிதி திட்டத்தினுடைய ஒட்டுமொத்த அளவை சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து திருக்கோயிலும் வைக்கப்பட்டிருக்கின்ற தங்க கட்டிகள் வைப்பு நிதி ஒட்டுமொத்தமாக
பிறகு ஏற்கனவே 610.
ஒட்டுமொத்தமாக 610 கிலோ தான் இதுவரையில் வைப்பு நிதியில் இருக்கின்றன. அவைகளும் கூட பழனியை எடுத்துக்கொண்டால், சமயபுரத்தை எடுத்துக்கொண்டாலும் 30 கிலோ ஏற்கனவே தங்க கட்டிகளாக மாற்றப்பட்டது கூட திருக்கோயில் தான் வைக்கப்பட்டிருந்தே தவிர அது வைப்பு நிதிக்கு அனுப்பப்படவில்லை. ஆகவே பயனற்று கிடந்த இந்த பலமாற்று பொன்னினங்களை மும்பையிலே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உருக்காலைக்கு எடுத்து சென்று அதை முழு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து அதன் மூலமாக பெறப்படுகின்ற வட்டித் தொகையில் அந்தந்த திருக்கோயில் திருப்பணிக்கு மெருகேற்றுகின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை, முடங்கி கிடந்த திட்டத்தை முடக்கிவிட்டு செயல்பாட்டிற்கு கொண்டு வந்து திருப்பணிகளுக்கு உதவிக்கரம் நீட்டியவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் அரசுடைய நாயகர் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
புதுசாக ஏதாவது கோயில்களுக்கு ஏதாவது திருப்பணி ஏதாவது வந்து
கேட்கல.
இந்த ஆண்டு ஏதாவது புது கோயில்கள் ஏதாவது மேம்படுத்துறது, கட்டமைப்பு வசதி, பெரியபாளையம் கோயில்லாம் நம்ம பண்ண மாதிரி அந்த மாதிரி ஏதாவது நம்ம
நிச்சயம் ஏற்கனவே 17 திருக்கோயில்களில் பெருந்திட்ட வளாக வரைவின்படி எடுத்துக்கொண்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்ற பழனி, திருச்செந்தூர், பெரியபாளையம், திருவேற்காடு போன்ற திருக்கோயில்களில் சமயபுரம், இந்த ஆண்டும் கன்னியாகுமரி பகவதி அம்மன் போன்ற திருக்கோயில்கள் பெருந்திட்ட வளாக வரைவில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
சமயபுரம் அதெல்லாம்.
முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வருடைய அந்த பெருந்திட்ட வளாக பணிகளுடைய பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை அவர்களுக்கு சமர்ப்பித்த பிறகு அந்த பணிகளையும் முறையான அறிவிப்பிற்கு பிறகு அந்த பணிகளும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த ஆண்டும் கூடுதலாக திருக்கோயில்கள் பெருந்திட்ட வளாக பணிகள் எடுத்துக்கொள்ளப்படும்.
சார், இந்த ஏகாம்பரர் கோவிலுடைய திருப்பணிகள் நடந்துகிட்டே இருக்கு. அது எப்போ முடிவுக்கு வர எதனா காஞ்சிபுரம் ஏகாம்பரம்.
எந்த ஏகாம்பரம்? இந்த ஓரிரு நாளில் நானும் துறையுடைய ஆணையாளர் அவர்களும் அங்கே நேரடியாக ஆய்வுக்கு செல்ல இருக்கின்றோம். அங்கே ஏற்கனவே இருந்த நம்முடைய மதிப்பிற்குரிய ஜேசி வான்மதி அவர்கள்தான் இப்பொழுது இந்த தங்க முதலீட்டு திட்டத்தினுடைய அதிகமான அளவிற்கு வைப்பு நிதி வருவதற்கு காரணமாக இருப்பவர். அவரையும் ஏற்கனவே அவர் இருந்த அந்த பொறுப்பில் இருந்த காலத்தில்தான் இந்த திருப்பணிகளை மேற்கொண்டோம். ஆகவே வெகு விரைவில் ஆய்வுக்கு சென்று திருப்பணிகளுடைய பணிகளை வேகப்படுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கின்றோம். நன்றி. இந்த தங்க முதலீடு திட்டத்திற்கு நம்முடைய நாகப்பட்டினத்திலே இருக்கின்ற சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு தங்க தகடு அடிப்பதற்கு உபயதாரர்களை கொண்டு வந்து சேர்த்த பெருமைக்குரிய அருமை அண்ணன் நாகை முகுந்தன் மற்றும் Sriram butter, Balaji butter, Bharath butter,
Sriram Bhatt, Balaji, Bharath Bhat, Radhakrishnan.
Radhakrishnan ஆகியோர்களுக்கு துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.